என்னுடைய தாய் தந்தையர், என்னுடைய அம்மா அப்பாவுக்கு 5 பிள்ளைங்க. எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி, 5 பேர் நாங்க. 12 வயசு எனக்கு இருக்கும்போது அப்பாவுக்கு வேலை போயிடுச்சு. 5 பிள்ளைங்களை வச்சுட்டு எங்க அம்மா பட்ட கஷ்டம். ஒரு நாளைக்கு 5 ரூபாய் தான் கொண்டு வருவார் அப்பா. 5 ரூபாயை வச்சுக்கிட்டு எங்க அம்மா எங்களை எப்படி தெரியுமா வளர்த்தாங்க? தன்மானத்தோடு சுயமரியாதையோடு வளர்த்தார்கள். இன்றைக்கு 5 பிள்ளைகளும் உயர் படிப்பு படித்துக் கொண்டு நான் உட்பட பல்கலைக்கழகத்திற்கு கீழே இணை பேராசிரியராக நான் பணிபுரிகிறேன். எங்களை வாழ வைத்தது எங்க அம்மா. ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், அவங்களுடைய தனித்தன்மையை சொல்றேன். என்ன தெரியுமா? அப்பா காசு சம்பாதிக்கிறதை விட்டுட்டாரு, எல்லாத்தையும் தொலைச்சிட்டாருன்னு ஒருபோதும் குழந்தைகளுக்கு முன்னால் என் அம்மா என் அப்பாவை அவமரியாதை செய்ததே இல்லை. அதான் என் குடும்ப சிறப்பு. கண்ணகி கிட்ட சொல்றாங்க, நீ போய் சோமகுண்டத்துல குளிச்சிட்டு வா, மன்மதன் உனக்கு அருள் பாலிப்பான், மன்மதன் உனக்கு அருள் பாலித்தால் உன் கணவன் உன்னிடத்தில் வந்து சேருவான். உடனே அந்த அம்மா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? போய் படிச்சு பாருங்க. பீடு அன்றுன்ட்டாயா, மரியாதை கிடையாதுயா. அழகை காட்டி கணவனை வசீகரிக்கின்ற பழக்கம் இந்த சமூகத்தில் கிடையாது என்று பேசிய தமிழ் மரபு கொண்டவர்கள். நான் இந்த பெண்ணினுடைய வலி சொல்லவா, அது உங்களுக்கு கிடையாது. அவர் சொல்றாரு, அப்படியே கொஞ்சுவாளாம், சமாதானப்படுத்துவாளாம், முடியலன்னு உடனே புருஷன்கிட்ட கொடுத்துருவாளாம். புருஷன் எழுந்திருச்சு அப்படியே அவனுக்கு கிளுகிளு பூட்டி தானே பொம்மை. என்ன பண்ணுவாங்க தெரியுமா? என்ன பண்ணுவீங்க தெரியுமா? ஏந்திரு, புள்ள அழுவுது, உனக்கு தானே புள்ள, எந்திரிச்சு சமாதானப்படுத்த. அப்படி எழுப்பிட்டு தூங்கிடுவீங்க தானே? எழுந்திருச்சு அப்படி பொம்மை மாதிரி உங்களையே மாத்தி அப்படியே பொண்டாட்டியையும். எங்கள் வலி என்ன தெரியுமா? எங்கள் அவமானங்கள் என்ன தெரியுமா உங்களுக்கு? ஹே, எப்படி எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மடிசாயும் கணவன். தாயி, உன் முகராசிக்காக தான் வேலைக்கே வர, சிலாகிக்கும் வேலைக்காரி. ஸ்மார்ட், எப்படி இந்த கிளைண்ட்டை பிடிச்சிங்க? பாராட்டும் மேனேஜர். எல்லா சமர்த்தும் அடிபட்டு போகிறது. வேலை முடித்து வீடு திரும்புகின்ற பொழுது ஆயாவிடம் இருந்து வர மறுக்கும் என் பிள்ளையிடம், என் குழந்தைய விட்டுட்டு போறேனா? ஆனாலும் திரும்பி வருகின்ற பொழுது அந்த குழந்தையையும் சுமந்து, அந்த குழந்தையை கொடுத்தவனையும் சுமந்து, தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்து சொற்காத்து சோர்விலாள் பெண். இந்த ஒரு சாமி வீட்டில் இருப்பதனால் தான் ஒரு குடும்பத்தில் ஆண் இருக்கிறான், பெண் இருக்கிறாள், 2 பேரும் சேர்ந்தவர்கள் தான். என்ன, யாருக்கு 49 மார்க், யாருக்கு 51 மார்க், இவ்வளவுதான். இன்னைக்கு யார் மார்க், ஒரு மார்க், அந்த ஒரு மார்க் இருக்குல்ல, யார் அதிகமா வாங்க போறாங்க? நான் இன்றைக்கு நல்ல நாள், எல்லோரும் நீடு வாழ வேண்டும் என்ற வாழ்த்தோடு தான் இதை சொல்லுகிறேன். வயது முதிர்ந்து கணவன் இறந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், பெண் சமாளிச்சிருவாயா. ஆனா பெண் இறந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், கணவனால் சமாளிக்கவே முடியாது. தன் ஆயுளை கூட அவர்களுக்கு நீட்டிக்கொள்ள தெரியாது. எல்லாவற்றையும் சுமக்கின்ற அவள்தான் இல்லறம் என்கின்ற அந்த மரபை இந்நாளும் காக்கிறாள். அன்றல்ல இன்றல்ல என்றும் அவள்தான் காப்பாள். அவளை வைத்துதான் இலக்கியம், அவளை வைத்துதான் மரபு. அவளோடு சேர்வதும் அவளோடு பிரிவதும் அவளோடு கூடுவதும் அவள் காத்திருப்பதும் தான் தமிழ் இலக்கியங்கள் நமக்கு சொல்லுகின்ற மரபு. பெண்ணால் தான் வாழ்கிறோம், அங்கேதான் பிறந்தோம், மறுபடியும் அங்கேதான் சேர்கிறோம். எல்லாமுமாக இருக்கக்கூடியவள் அந்த பெண்தான். பெண் என்கின்ற பராசக்தி தான் குடும்பம் என்கின்ற இல்லறத்தை காப்பதற்கு சிறப்பதற்கு துணை நிற்கிறாள் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.